Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி இரநூறுவாலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து செவன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இந்த கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வர மாதிரி வந்து இங்கே வந்து நீங்கள் சைன் பண்ணிடுங்க. அதாவது கீழே வர மாதிரி ஃபோட்டோக்கு நடுவுலாம் வந்து சைன் பண்ண வேணாம். ஸோ கீழே இருந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோ மேலே டச் ஆகிற மாதிரி வந்து சைன் பண்ணிவிட்டு பதவியின் பெயர் வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பெயர்லேருந்து, உங்களோட தந்தை பெயர்லேருந்து, பிறந்த தேதி, வயது, பாலினம், நிரந்தர முகவரி, ஸோ ஆதார் அட்டையோட எண், அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, உங்களோட இமெயில் ஐடியிலேருந்து, மதம், ஜாதி, அதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து, ஸோ வயது எவ்வளோங்கிறத அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கல்வி தகுதி, இதர தகுதிகள் ஏதாவது இருந்தால் அதை வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் நன்னடத்தை சான்று, இறுதி ப இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று வந்து நீங்கள் வந்து இதில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது குற்றவியல் நடவடிக்கையில் நீங்கள் வந்து இருப்புனா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆம் இல்லைங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் பணியில் வந்து முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. இல்லைன்னா இல்லைங்க வந்து இல்லைன்னு கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உறுதிமொழி இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு உங்களோட சைன் பண்ணிடுங்க. நாள் இடம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு கீழே வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த ஏழாவது சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுயவிலாசமிட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான அஞ்சல் தலை ஒட்டிய உரைன்னு கொடுத்துருக்காங்க பத்தில. இது வந்து என்னன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாம்ப் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஒட்டிட்டு ஸோ உங்களோட டூ அட்ரஸில் வந்து உங்கள் அட்ரஸை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து எழுதிருங்க. எழுதிட்டு அந்த கவரையும் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கவர் எதுக்காக இணைக்கிறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க இந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் இணைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த கவரையும் வச்சு மூணையுமே வந்து தனியாக வந்து ஒரு போஸ்ட் கவர் வாங்கி எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தான் நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அட்ரஸுமே வந்து பாருங்கள் இங்கேயே இருக்குது. சென்னை அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து உங்களுக்கு செவன்த் மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த கவரில் வந்து மேலே வந்து நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே அதில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதில் வந்து எப்படி வந்து உங்களுக்கான ஸோ இதுக்கான இது செல் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தேர்வு முறையானது அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு, இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நேர்முக தேர்வுக்கு வரும்போது வந்து அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன காப்பீஸ்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஃபோர்த் சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க. அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும். அதாவது ஸோ அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன பற்றில அந்த ஜெராக்ஸ் காப்பியில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் அட்டஸ்டட் வாங்கி அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வயதை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த நிபந்தனைகளை வந்து நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மொத்தமாக வந்து ஒரு நாலு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பரிசாரகர் கேட்டகரி, ஸோ அலுவலக உதவியாளர் கேட்டகரி, இரவு காவலர், திருவலகு கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பரிசாரகர் கேட்டகரிக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி இருக்கும். கல்வி தகுதினா நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோயில் பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நைவேத்தியம், ஸோ மற்றும் பிரசாதம் தயாரிக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கெல்லாம் பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். குறைந்தபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இரவு காவலருக்கு வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து உங்களுக்கு முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி திருவலகுக்கும் வந்து பாருங்கள், பத்தாயிரத்துலேருந்து உங்களுக்கு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேலரி இருக்கும். இதுக்குமே நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு செவன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.